தேங்க்ஸ்ண்ணா.
ம்.
Thanks.
Okay.
தேங்க்ஸ்ண்ணா.
நம்ம இப்ப நிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா வெட்டுவான் கோயில் அப்படிங்கிறத ஒரு தலமும் இருக்குது நண்பர்களே. அந்த தலமானது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் திறப்பாங்க போல. நாங்க வந்திருக்க நேரமும் பாத்தீங்கன்னா பூட்டி தான் கிடக்குது. சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இன்னைக்கு கூட்டமும் அந்த கோயிலுக்கு பெருவாரியான கூட்டங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. நாங்க நின்றுகிட்டு இருந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஹேண்ட்பேக்கை வந்து மறந்துட்டு போயிட்டாங்க நண்பர்களே. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு போய் கீழே வெறு வெறுன்னு ஒரு கிலோமீட்டர் நடந்து போய் அவங்ககிட்ட நம்ம கொடுக்கணும் நண்பர்களே. ஆமா, இப்போ பாருங்க, அவங்க புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் இங்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அவங்க வாட்டுக்குள்ள அந்த மணி பர்ஸை வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம அந்த பர்ஸை எடுத்துட்டு போய் கொடுப்போம் நண்பர்களே. பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த மணி பர்ஸை கொடுக்க தான் இப்போ கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அவங்க தானே? வாங்க வாங்க, சீக்கிரம் ஓடியாங்கன்னு போய்கிட்டு இருக்காங்க. கேட்கல. நண்பர்களே, இப்போ பாத்தீங்கன்னா அவங்க படியில இறங்கி இப்பதான் நண்பர்களே அந்த பூங்கா ஒன்று என்ட்ரன்ஸ்லயே இருக்குது. அந்த பூங்கா கிட்ட போய்கிட்டு இருக்கோம். நாங்களும் சவுண்டு போட்டு கூப்பிடுறோம், அவங்களுக்கு கேட்கல. இருந்தாலும் நாங்க கொஞ்சம் வேகமா போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களை கொடுக்கறதுக்காண்டி. இந்த மாதிரி ஒரு உதவிகள் செய்யறதுனால நமக்கு, ஆமா பாத்துக்கோங்க, நீங்களும் யாருக்கும் இந்த ஒரு தீங்கு கூட நினைக்காம இப்படி எல்லாத்துக்கும் நன்மையே செய்யுங்க நண்பர்களே. இப்ப நாங்க வேகமா போய்கிட்டு இருக்கோம். அதனால வீடியோ கொஞ்சம் கட் பண்றோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர். கூப்பிட்டு இருந்தோம், உங்களுக்கு கேட்கல போல. அப்படி.
தேங்க்ஸ்ண்ணா.
ம்.
Thanks.
Okay.
தேங்க்ஸ்ண்ணா.
அதனால நாங்களும் பாதி தொலை வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டோம். நன்றி சொல்லிட்டு போனாங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நல்லா உதவி செய்யுங்க நண்பர்களே. யாருக்கும் கெடுதல் நினைக்க வேண்டாம். ஆமாம், ஓகே நண்பர்களே, thank you. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.